பான் பராகும் வந்து ஒரு விதமான புகையிலைங்கிறதே தெரிய மாட்டேங்குது. ஸோ இப்போவுமே வந்து நோ டொபாக்கோ அப்படின்னா ஒன்லி ஸ்மோக்கிங் மட்டும்தான் எல்லாருமே கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கில் கூட நியூஸ் பேப்பரில் நாமக்கல்ல இருக்க ஸ்கூல்ஸில் வந்து நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்மோக்லெஸ் டொபாக்கோ யூஸ் பண்ணுறாங்க, ஒம்பது வயசுலேருந்தே they started using இட்டுங்கிறது ஒரு சர்வே வந்தது. ஸோ டொபாக்கோங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா not only smoking, எல்லாமே வாய் வழியாக சூ பண்ணுறது எல்லாமே தான் டொபாக்கோ. ஸோ டொபாக்கோங்கிறது வந்து கேன்சர் மட்டும் கிடையாது. நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம், ஸ்ட்ரோக்ஸு இதெல்லாமே வந்து ரொம்ப காமனாக வருது. இன்ஃபேக்ட் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா டே வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு one point five million people வந்து டியூ டு டொபாக்கோனாலேயே இறக்குறாங்க. Not only due to cancer, heart attack, stroke அந்த மாதிரி எல்லாமே டொபாக்கோனால வருது. ஸோ வந்து எந்த விதத்துலையுமே வந்து டொபாக்கோ வந்து யூஸுங்கிறதே கிடையாது. It is harmful தான்.